வணக்கம், welcome to Skanda Nakshatra astrology YouTube channel. சனிப்பெயர்ச்சி பலன்களை தொடர்ந்து இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ராசி வந்து மகர ராசி. மகர ராசிக்கு சனிப்பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நடந்த சனிப்பெயர்ச்சி என்ன பலனை கொடுக்கும்னு நம்ம பார்ப்போம். மகரம் மகரமுக்கு வந்து பார்த்திங்கன்னா சனி இப்போது மூணாவது இடத்துக்கு போயிருக்காரு. அதாவது மூணாம் பாவத்தில் இருக்கார். சனி வந்து கும்பத்துலேருந்து மீனத்துக்கு பயிற்சியாக இருக்கார் இந்த மார்ச் மாதம் இருபத்தொம்போது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. மகரத்துக்கு ஒரு பெரிய ரிலாக்ஸேஷன் என்னென்னா ஏழரை சனி முடிவுக்கு வந்தாச்சு. அதாவது கும்பத்தில் சனி பகவான் மீனத்துக்கு போனதால் உங்களுக்கு இந்த பயிற்சியோட ஏழரை சனி அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் முடிவுக்கு வந்தாச்சு. ஸோ உங்களுக்கு வந்து இது ஒரு மிகப்பெரிய ரிலாக்ஸேஷன் தான். இருந்தாலும் இது வந்து பொதுவாக எல்லா ராசிக்குமே வந்து ஏழரை சனி வந்து ஒரு காமனாக ஒரு தீய பலன் தான் கொடுக்கும். ஆனால் இங்கே மகர ராசி, கும்பராசி இந்த ராசிக்கெலாம் மட்டும் பார்த்திங்கன்னா ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஏன்னா இந்த ராசிக்கான ராசி அதிபதி சனி தான். அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு லக்னாதிபதி ரெண்டில் இருந்தது, ஏழரை சனியோடைய பாத சனி நம்ம குறிப்பிட்டாலும் கூட அது ஒரு வகையில் ப்ளஸ் தான். பொருளாதார ரீதியாக நமக்கு வந்து ஒரு சில பெனிஃபிட் அது மூலிமா கிடச்சிருக்கும். இப்போ மூணுக்கு போனதால் எப்படி இருக்கும், அதுக்கான பலனை பார்க்க ஆரம்பித்தோன்னா, மூணாம் பாவம் நம்மளுடைய தைரிய வீரிய ஸ்தானம், முயற்சிகளுக்கான ஸ்தானம். இது எப்படி இருக்கும் அப்படின்னா, முயற்சிகள் நம்ம வந்து தடைபடும் அப்படிங்கிறத விட இந்த தைரிய வீரியங்கள் அப்படின்னு தடைபடும் அப்படிங்கிறத விட இது ஒரு மாதிரி துடுக்கத்தனமான சில அவசர முடிவுகளை எடுக்க வச்சு அது மூலயமா நமக்கு சில சங்கடங்களை உருவாக்குற மாதிரியான சூழ்நிலையில் கொண்டு போய் தள்ளுறதுக்கு நிறைய சந்தர்ப்பங்கள் இருக்குது. ஸோ அதனால் வந்து நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள், சில முயற்சிகள், இது எல்லாமே நீங்கள் கொஞ்சம் நிதானமாக சிந்திச்சு ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நீங்கள் கன்சல்ட் பண்ணி நீங்கள் முடிவெடுக்கிறது நல்லது. ஏன்னா இந்த மாதிரி டைமில் வந்து தீய நண்பர்கள், அதாவது பணத்தை ரெண்டு மடங்கு ஆக்கி தரேன், பத்து மடங்கு ஆக்கி தரேன் அப்படின்னு சொல்லி நம்ம கிட்ட இருந்த அந்த காசை ஏமாத்துறது, இந்த மாதிரியான சூழ்நிலைலாம் வரக்கூடிய ஒரு ஒரு நேரம் இது. ஸோ இந்த மாதிரியான நண்பர்கள் மூலியமாவோ இல்லை புது நண்பர்கள் இந்த மாதிரி வந்தாலோ நீங்கள் அவாய்ட் பண்ணுறது சிறந்தது. உங்களுடைய இந்த குறுகிய பயணங்கள் இதெல்லாம் நீங்கள் திட்டமிட்டு செயல்படுத்துங்க. வண்டி வாகனங்களில் செல்லும் போது அதுக்கான முன்னேற்பாடுகள்லாம் கரெக்டாக பண்ணிவிட்டு நீங்கள் போகிறது நல்லது. மூணாம் பாவம் அப்படின்னாலே வந்து நமக்கு தம்பி, இளைய சகோதரர் குறிக்கக்கூடிய ஒரு பாவம் தான். ஸோ அவர்களுடைய உறவு முறையில் சில சிக்கல்கள் வர்றதுக்கு நிறைய சந்தர்ப்பங்கள் இருக்குது. ஸோ அதை புரிஞ்சு நீங்கள் செயல்படுறது நல்லது. உங்கள் மொபைல் ஃபோன்ஸ், மற்ற கம்யூனிகேஷன் டிவைசஸ், அதாவது ஒரு இன்டர்நெட்டு, அதை அதை நோக்கின ஒரு வியாபாரமோ தொழிலோ நீங்கள் செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா முன்கூட்டியே அதுக்கான சர்வீஸ்லாம் பண்ணி வச்சுக்கிறது நல்லது. இந்த மொபைல் ஃபோன்ஸு, நீங்கள் கம்யூனிகேஷன் டிவைசஸ் இதெல்லாம் யூஸ் பண்ணுறீங்கன்னா அதெல்லாம் வந்து சின்ன சின்ன பிரச்சனைகளை கொடுத்து விலகிறதுக்கான வாய்ப்புகளும் இந்த காலத்தில் உண்டு.
சனி பகவான் மூன்றாம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறது அப்படிங்கிறது பொதுவாக அது நல்லது அப்படின்னா கூட, சரி, மூணாம் பாவம்ங்கிறது ஒரு மறைவு ஸ்தானம். அங்கே மறைவு ஸ்தானத்தில் ஒரு கெட்ட ஒரு அசுபர் உட்காருதுங்கிறது ஒரு நல்ல பலனாக நல்ல பலனாக நம்ம எடுத்துக்கிட்டால் கூட, மகர ராசிக்கு அவர் ராசி அதிபதி, ராசி அதிபதி போயிட்டு மூணில் மறையிறதுங்கிறது ஒரு சின்ன ட்ராபேக் தான். ஸோ இது இதனால என்ன சிக்கல்கள் நம்ம சந்திப்போம்னா, நம்மளுடைய அந்த இன்ஃப்ளூயன்ஸ்ன்னு சொல்லக்கூடியது, அதாவது நம்மளுடைய ஆதிக்கம், நமக்கான ஒரு ஃபேஸ் வேல்யூன்னு ஒன்று இருக்கும் இல்லையா, இதெல்லாம் கொஞ்சம் அடி வாங்குறதுக்கான சான்சஸ் நிறைய இருக்குது. நம்மளுடைய திறமைகள், நம்ம வந்து என்னதான் நம்ம ரொம்ப டேலண்டடாக இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் ஒன்று முயற்சியே எடுக்க மாட்டோம், இல்லைன்னா அதீதமாக வேகமாக ஏதாவது செயல்பட்டு அவன் சொல்கிறான் அவன் சொல்கிறான்னு ஷார்ட் கட்டில் நம்ம ஒரு வேலையை முடிக்க பார்ப்போம், இல்லைன்னா பண்ணவே மாட்டோம். ஒரு மாதிரியான சுச்சுவேஷனில் டபுள் மைண்டட்லேயே இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் இருக்கும். அதெல்லாம் இல்லாமல் அது நல்லதோ கெட்டதோ ஒரு தடவைக்கு நாலு தடவை இது நமக்கு தேவையா இல்லை தேவைன்னா எந்த மாதிரியான ஒரு நேர் வழியில் இந்த வேலைகளை செஞ்சு முடிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு லெஜிட்டிமேட்டாக நீங்கள் எந்த முயற்சியும் எடுத்தாலுமே அது சக்ஸஸாக தான் அமையும். இவர் ரெண்டாம் அதிபதியும் கூட. ஸோ கும்பம், மகரம்ங்கிறது ராசி, கும்பம்ங்கிறது உங்களுக்கு ரெண்டாம் அதிபதி, கும்பத்துக்கும் சனி தான் அதிபதி. அவர் மூணில் போய் மறையிறது அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நம்மளுடைய ரெண்டு நாளே உங்களுக்கு தெரியும், அது குடும்பஸ்தானம். குடும்பத்தில் வரக்கூடிய பிரச்சனைகள், நம்ம குடும்பத்தை விட்டு விலகி போகிறது, அதாவது இப்போது பக்கத்தில் ஏற்கனவே கிடச்சிட்டு இருந்த வேலையை விட்டுட்டு இல்லை தொழிலோ கடையோ இங்கே பக்கத்தில் அமையாமல் கொஞ்சம் இங்கேருந்து ஒரு முப்பது நாற்பது கிலோமீட்டர் தள்ளி போயிட்டு வேலை செஞ்சுட்டு வர மாதிரியான சூழ்நிலை. அதனால் நம்மளுடைய அதனால் நம்மளால் வந்து நம்மளுடைய குடும்பத்தோடு அதிகமாக நேர நேரத்தை செலவிட முடியாத நிலைக்கு போகிறது, இந்த மாதிரியான சில நிர்பந்தங்கள் நம்ம கொடுக்கும். ரெண்டு அப்படிங்கிறது நம்மளுடைய கண் பார்வையை குறிக்கும். ஸோ ஏற்கனவே நான் சொல்கிற மாதிரி அதுக்கான ஸ்பெஷலிஸ்ட் ஒரு ஐ ஹாஸ்பிட்டல், ஒரு ஆப்தமாலஜிஸ்ட்டை பார்த்து எந்தெந்த ஏஜுக்கு உரிய ட்ரீட்மெண்ட்டோ, ரொம்ப வயசானவங்களாக இருந்தால் கேட்ராக்ட்ன்ற ரொம்ப சகஜமாக வரும். யங் ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்பெக்ஸ் வாங்கி நீங்கள் போட்டுட்டு கரெக்டாக அதை மேனேஜ் பண்ணிக்கிறது நல்லது. உயர்கல்வி உயர்கல்வி படிச்சுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு இது ஒரு சின்ன தடையாக இருக்கக்கூடிய காலம்தான். ஸோ சந்தர்ப்பங்கள் கம்மியாக இருக்கிறவங்க, ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கம்மியாக இருக்கிறவங்க அதிகப்படியான முயற்சிகளை போடக்கூடிய நேரமாக இது இருக்கும். இந்த எம்பிபிஎஸ் படிக்க போகிறேன், அதை நான் வெளிநாட்டுக்கு போய் படிக்க போகிறேன் அப்படிங்கிறவங்களாம் கொஞ்சம் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசித்து நீங்கள் அந்த முடிவு எடுங்க. இன்னும் ஒரு வருஷம் நீங்கள் வேஸ்ட்டாக போனால் கூட அடுத்த வருஷத்தில் நீங்கள் ட்ரை பண்ணி இங்கனுக்குள்ளேயே நீங்கள் நல்ல உயர்கல்விகள் படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அமையும். அவசரப்பட்டு நான் இங்கே இல்லை, நான் வெளிநாட்டுக்கு போகிறேன், அதாவது ஆப்பர்ச்சுனிட்டிஸை வந்து நீங்கள் ஃபோர்ஸ்ஃபுல்லாக அதை வேறு வழியில் போய் அடைய அடைய நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா அதுக்கான ரிசல்ட் வந்து நமக்கு மேக்ஸிமம் நெகட்டிவாக போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. நம்ம நாட்டிலேயே லெஜிட்டிமேட்டாக உயர்கல்விகள் ஈஸியாக நம்ம படிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு ப்ராசஸை ஃபாலோ பண்ணி நீங்கள் போகிறது நல்லது. உங்களுடைய வார்த்தைகளில் இருக்கக்கூடிய அந்த மரியாதைகள், ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி நம்மளோட இன்ஃப்ளூயன்ஸ் குறையும் அப்படின்னால நம்ம வார்த்தைக்கான மரியாதைகள் குறையும், நம்ம செல்வாக்கு பேசிக்காகவே குறையக்கூடிய டைமாக இது இருக்கும். ரெண்டாம் பாவம் எல்லாருக்குமே தெரிஞ்சது தான், கேஷ் ஃப்ளோ, காசு, தனஸ்தானம். அது மூணுலவே மறைஞ்சதால் நிறைய பட்ஜெட்டில் துண்டு விழும். எக்ஸ்பென்சஸ் எல்லாம் நீங்கள் வந்து பார்த்து செலவு பண்ணுற மாதிரியான ஒரு சின்ன ஒரு கஞ்சத்தனமான சூழ்நிலைக்கு கொண்டு போய் தள்ளுற மாதிரியான சுச்சுவேஷன் இந்த காலத்தில் நமக்கு அமையும். அதுவும் இல்லாமல் இப்போ நம்மளுடைய ஒரு நம்ம பன்னெண்டாம் பாவத்தை இவர் வந்து பத்தாம் பார்வையாக பார்க்குறதால செலவுகளை கட்டுப்படுத்தக்கூடிய திறமைகள் நமக்கு வந்துடும். இது ஏன் இது திறமைகள் வந்துடும்னா, நமக்கு குரு வந்து ஆறுலேருந்து ஏழாம் பார்வையாக பன்னெண்டை பார்த்துடுறதால, ஸோ பன்னெண்டுங்கிறது நம்மளுடைய விரயஸ்தானம். வரவுகள் நமக்கு தரப்பட்டால் கூட இருக்கிற கேஷ் ஃபண்டிங்கை வச்சுக்கிட்டு எப்படி நம்ம எக்ஸ்பென்ஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு திறமை நீங்களே வளர்த்துக்கிறதுக்கான ஒரு நல்ல காலகட்டமாக அது இருக்கும். நீங்கள் எதனா ஒரு நகையோ இல்லை வீடையோ அடமானம் வச்சுருந்தாலோ அதெல்லாம் இப்போ மீக்கிறதுக்கான ஒரு நல்ல காலமாக இது இருக்கும். எனிமிகள், அதாவது ரொம்ப எதிரிகள், அதாவது ரொம்ப ஜென்ம பகையான எதிரிகள்லாம் இருப்பாங்க. அவங்களால என்றைக்குமே ஒரு தொல்லை இருந்துகிட்டே இருக்கும். அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் கண்ட்ரோல் இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு டைம் இது. தூக்கம்ன்ற அப்படிங்கிறது சனி பன்னெண்டை பார்க்குறதால ஒரு இம்பேக்ட் இருக்கும். நீங்கள் வந்து அதை முறையாக உங்களுடைய அந்த பயோ கிளாக், அந்த சைக்கிள், ஸ்லீப் சைக்கிளை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கிறது நல்லது. சனி பகவான் நமக்கு வந்து ஒன்பதாம் பாவத்தை ஏழாம் பார்வையாக பார்க்குறாரு இல்லையா? ஸோ சரி, ஏழாம் பார்வையாக ஒன்பதாம் பாவத்தை பார்க்குறதால ஒன்பதாம் பாவம்ங்கிறது பாக்கியஸ்தானம், தகப்பனை குறிக்கக்கூடிய ஸ்தானமும் ஒன்பதாம் பாவம் தான். ஸோ அப்பாவுடைய ஹெல்த்து, அப்பா வழிகளில் வரக்கூடிய உறவினர்கள், அப்பாவிடமே சில கருத்து வேறுபாடுகள், சில இதெல்லாம் வந்து நீங்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அது இருக்கும். ஸோ அப்பாவோட உடல்நிலையை நீங்கள் பிரதானமாக பார்த்துக்கிறது நல்லது. இந்த இந்த மாதிரி நேரத்தில் இந்த ஏதாவது டிவைன் ஆக்டிவிட்டீஸ், அதாவது நீங்கள் ஒரு ஒரு தெய்வ காரியங்களில் கைங்கரியங்களில் ஈடுபட்டிருக்கீங்கன்னா கூட அது தொடர்றதுல சில சிக்கல்கள் வந்து போகலாம். சில திருப்பணிகள் செய்கிறதுல சில தடைகள் நமக்கு வர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஸோ அதுக்கான பிளான்லாம் நீங்கள் முன்கூட்டியே நீங்கள் போட்டு வச்சுட்டு செயல்படுறது நல்லது. இந்த ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் யாருன்னா நீங்கள் போகிறீங்கன்னா முயற்சி எடுத்திருக்கீங்க, ஆல்மோஸ்ட் உங்ககிட்ட அமைய போகுதுன்னா நீங்கள் நீங்கள் முயற்சி பண்ண பண்ணுறது நல்லது. இல்லை எனக்கு ஒரு பத்து லட்சம் கேட்குறாங்க, இருபது லட்சம் கேட்குறாங்க, இந்த மாதிரி ஃபாரின் அனுப்புகிறாங்கன்னா தயவு செஞ்சு அந்த மா அந்த மாதிரியான எந்த விதமான ஷார்ட்கட்டில் போகாதீங்க. அது நமக்கு சரி வராது இந்த டைமில். அடுத்து அஞ்சாம் பாவத்தை ஒரு மூணாம் பார்வையாக பார்க்குறாரு. அஞ்சாம் பாவகம் அப்படின்னாலே வந்து குழந்தைகள், குழந்தைங்களுடைய ஆரோக்கியம், கல்வி, அவங்களுடைய நடவடிக்கைகள், டிசிப்ளின்ஸ், அவங்க எப்படி இருக்காங்கன்றதை கண்காணிங்க. அவங்களுடைய எஜுகேஷன், அவங்களுடைய படிப்பு எப்படி இருக்கு, எப்படி போகுது, இதெல்லாம் நீங்கள் கண்காணிக்கணும். அவங்களோட உடல்நிலையை நீங்கள் வந்து அவங்கள பத்திரமா பார்த்துக்க வேண்டியது உங்களுடைய கடமை. ஸோ குழந்தைங்களோட குழந்தைங்களோட ஆரோக்கியத்தில் முக்கியம். அது இந்த லவ் லைஃப், யாருனா ரிலேஷன்ஷிப்பில் இருந்தீங்கன்னா அவங்களுடைய அந்த ரிலேஷன்ஷிப்லேயும் சில பிரச்சனைகள் நமக்கு வந்து போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. எல்லாத்தையுமே ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை சிந்திச்சு செயல்படுற மாதிரியான ஒரு ஒரு மைண்ட் செட்டை நீங்கள் வளர்த்துக்கோங்க. இந்த இந்த ஷார்ப்னஸ் அப்படிங்கிறது, இந்த கூர்மையாக ஒரு விஷயத்த சிந்திக்கிறது, ஒரு விஷயத்தை அணுகிறதுங்கிறதுக்கு இந்த காலகட்டத்தில் அது நமக்கு நமக்கு வராது. ஸோ அதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு வேறு யாராவது ஒரு நல்ல மென்டார், ஒரு உங்கள் மனைவி மிடில் ஏஜ் இருந்தீங்கன்னா உங்களுடைய ஸ்பௌஸ், கணவனாக இருந்தால் மனைவிக்கிட்டேயோ, மனைவியாக இருந்தால் கணவன்கிட்டேயோ ஒரு ஆலோசனை கேட்டுக்கோங்க. சின்ன பசங்களாக இருந்தீங்கன்னா அப்பா அம்மா அவங்களுடைய வழிகாட்டுதலின் பேரில் நீங்கள் சில முடிவுகள் எடுக்கிறது நல்லது. குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வர்றதுங்கிறது இந்த காலகட்டத்தில் ரொம்ப ரொம்ப மேண்டேட்ரி. நீங்கள் போயிட்டு வாங்க. குலதெய்வம் தெரியாதவங்க உங்களுடைய இஷ்ட தெய்வத்துக்கான கோயில் எதுவோ அங்கே போயிட்டு வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலனை கொடுக்கும். உடல் ரீதியான பிரச்சனைகள் நமக்கு வந்து இந்த லக்னம், லக்னாதிபதியே அப்படிங்கிறதால அவர் மூணாம் பாவத்தில் இருக்கிறாரு அப்படிங்கிறதால இந்த தலைவலி, தலை சம்மந்தப்பட்ட உடல் உபாதைகள், இந்த ஹெட்டேக்கு, அடிபடுறதோ, இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் நீங்கள் கவனமாக இருக்கணும். இஎன்டி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், டென்டல், டீத்து, இந்த இஷ்யூஸ் எல்லாம் இந்த காலகட்டத்தில் பெரும்பாலான பேருக்கு வரத்துக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஸோ இதுதான் வந்து சனி பகவான் மூணாம் இடத்துல வரத்துக்கான ஒரு பலன். இது வந்து பொதுவான ஒரு பலன். மூணாம் பாவத்தில் சனி பகவான் அமர்ந்ததுக்கான ஒரு பொது பலன் மகர ராசிக்கு. உங்கள் ஜாதகத்தில் என்ன தசாபத்தி போயிட்டுருக்கோ அதுக்கேற்ற மாதிரியான பலன்கள் இது மாறும். சொந்த ஜாதகத்தை கன்சல்ட் பண்ணணும்னா உங்களுடைய date of birth, time, place of birth எனக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு நம்ம வந்து சொந்த ஜாதகத்தை கன்சல்ட் பண்ணலாம். ஸோ thanks for வாட்சிங். நான் பேசுகிறது உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். Thank you.